Munnetra Kazhagam. இப்படி அதே மாதிரி ஒவ்வொரு கல்வி உரிமை, நீட் தேர்வு கொண்டு வந்து கல்வி உரிமை பறிச்சாங்க, மொழி மொழி உரிமையை பறிச்சாங்க. தமிழ் தமிழ் அவர் ஒன்றிய பிரதமர் இருபத்தி ஒன்பது பைசா இருக்காருல்ல, அவர் இங்க வந்தாருன்னா பாத்தீங்கன்னா இந்த சின்ன குழந்தைங்க வந்து ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனுக்கு அனுப்பிச்சு விடுவோம்ல, அது மாதிரி நல்லா வேஷ்டி சட்டை எல்லாம் போட்டுக்கிட்டு அவர் பேசுறது திருக்குறளா இல்லையான்னு யாருக்குமே தெரியாது. என்ன பேசுறாருன்னு அவருக்கும் புரியாது, கேட்கற நமக்கும் புரியாது. அவர் தமிழ் வளர்ச்சிக்கு கடந்த அஞ்சு வருஷத்துலமா தமிழ் வளர்ச்சி மற்றும் ஆராய்ச்சிக்குன்னு நிதி ஒதுக்கணுமா, இது வரைக்கும் இந்த அஞ்சு வருஷத்துல ஒரு ரூபா கூட ஒதுக்கல. ஆனா ஹிந்தி வளர்ச்சி மற்றும் சமஸ்கிருத வளர்ச்சிக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்காரு. இதுதான் அவர் தமிழ்நாட்டுக்கு செய்யக்கூடிய துரோகங்கள். இதையெல்லாம் தட்டி கேட்க வேண்டியது யாரு? கூட இருந்த கூட்டணியில இருந்தாங்கல்ல, கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஒன்பது வருஷம் கூட்டணியில இருந்தாங்கல்ல. நான் அவங்க கிட்ட கேட்கிறேன், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இதே மாதிரி தேர்தல் நேரத்துல ஒன்றிய பிரதமர் திரு இருபத்தி ஒன்பது பைசாவும் திரு எடப்பாடி பழனிசாமியும் மதுரைக்கு வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை கட்ட போறோம், ஒன்றிய அரசு மருத்துவமனை கட்ட போகுதுன்னு சொல்லி ஒரே ஒரு கல்லை மட்டும் நட்டு வச்சுட்டு போயிட்டாங்க. இது வரைக்கும் இது வரைக்கும் அந்த கல்லு ஒரே ஒரு கல்லு தான் இருந்துச்சு. அந்த கல்லை நான் தூக்கிட்டு வந்துட்டேன். இப்ப இப்ப கல்லு இல்லைங்க, கல்லு என்கிட்ட தான் இருக்கு. கல்லை பாக்கணுமா? இதாம்மா அந்த கல்லு. மதுரையில திரு இருபத்தி ஒன்பது பைசாவும் திரு எடப்பாடி பழனிசாமியும் நட்டு வச்சாங்கல்ல ஒரு கல்லு, அதுதான் இந்த கல்லு இருந்தது. ஒரு ஒத்த கல்லு, அதை பொறுக்கிட்டு வந்துட்டேன். இப்ப இப்ப கல்லை காணும்னு தேடிட்டு இருக்காங்க. நான் சொல்லிட்டேன், நீங்க எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டுற வரைக்கும் நான் கல்லை திருப்பி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இதுல இன்னொரு விஷயமா, நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தமிழ்நாட்டுல வந்து அடிக்கல் நாட்டினாங்க. ஆனா அதன் பிறகு பாஜக ஆளுகின்ற அஞ்சு அஞ்சு மாநிலங்கள்ல இதே மாதிரி எய்ம்ஸ் மருத்துவமனையை ஒன்றிய அரசு கட்டி மக்கள் பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுக்கு மட்டும் நிதி இல்லை அப்படின்ட்டாங்க. ஆனா நம்முடைய தலைவர் என்ன பண்ணாரு, தேர்தல் அறிக்கையில சொன்னார், சென்னையில கிண்டியில கலைஞர் நூற்றாண்டு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவுல கட்டப்படும், ஒரு வருஷத்துல கட்டுவேன்னு தலைவர் சொன்னார். ஒரு வருஷம் இல்லைன்னா பத்தே மாசத்துல கட்டி கலைஞர் தலைவருடைய கலைஞருடைய நூற்றாண்டுல தலைவர் திறந்தார். அவர் இப்ப கேட்கிறாரு, திரு எடப்பாடி பழனிசாமி நம்மள கேட்கிறாரு, என்ன குழந்தையே பிறக்கல, அதாவது எங்களை கேட்கிறாரா யாரு உங்க பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு கேட்கிறாரா? நம்ம தலைவர் தெளிவா பல முறை சொல்லிட்டாரு, எங்களுக்கு யார் பிரதமர் வேட்பாளர் வரணுங்கிறது முக்கியம் இல்ல, யார் பிரதமரா வரக்கூடாதுங்கிறதா வரக்கூடாதுங்கிறதா முக்கியம் அப்படின்னு நாங்க சொல்லிட்டோம். இப்ப நான் உங்களை திருப்பி கேட்கிறேன், சார் எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்களும் தான் இப்ப கூட்டணி இல்லைன்னு நாடகம் ஆடுறீங்களே, உங்களுடைய பிரதமர் வேட்பாளர் யாரு? எங்களுக்கு தான் குழந்தையே பிறக்கலன்றீங்க, உங்களுக்கு தான் கல்யாணமே ஆகலையே இன்னும்.
அதாவது நானாவது கல்லதாம்மா காட்டினேன், நான் வெறும் கல்லை காட்டினேன். அது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பிடிக்கவே இல்லை. எங்க போனாலும் என்ன சொல்றாரு, உதயநிதி கல்லை காட்டுறாரு, கல்லை காட்டுறாரு, கல்லை காட்டுறாரு. நீங்க என்னதை காட்டுறீங்க? நான் காட்டினது எய்ம்ஸ் மருத்துவமனை கல்லு. அவர் என்னதை காட்டுறாரு? எவ்வளவு அழகா சிரிக்கிறாரு பாத்தீங்களா?